நாம் சம்பாதிக்கிற பணம், நகை போன்ற மதிப்புள்ள பொருளை வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர் இதெல்லாம் வாஸ்து சாஸ்திரப்படி எந்த இடத்துல வச்சா சரியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்மள பல பேர் அதிக உழைப்பு போடுவோம், ஆனால் அதுக்கான வருமானமே வராது. பணம் வந்தாலும் தங்காது, விரைய செலவு ஆகிட்டே இருக்கும். சேமிப்பு அப்படிங்கிறதே இருக்காது. கொடுத்துருப்போம் கடன் யாருக்காவது, அதை திருப்பி கிடைக்குமா அப்படின்னு பல வருத்தத்தோடு இருப்போம். இதுக்கு காரணம் நம்ம வசிக்கிற வீட்டில் வாஸ்து அமைப்பு சரியாக இல்லை அப்படின்னு நம்ம வீட்டை மாற்றலாமா, வாடகை வீட்டுக்கு போகலாமா, சொந்த வீட்டில் என்ன செய்யலாம், மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு பல விதத்தில் யோசிப்போம். வாஸ்து அமைப்பு சரியாக இல்லைன்னா மாற்றி அமைக்க முடிஞ்சால் அமைக்கலாம். இல்லை செய்ய முடியாதவங்க வீட்டில் செல்வம் நிலைக்கிறதுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்குறதுக்கு சில மாற்றங்களை, சின்ன சின்ன மாற்றங்களை நம்ம செஞ்சோம்னா நல்ல நேர்மறையான சக்தியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோம். நம்ம வீட்டில் செல்வம் தங்கிறதுக்கு, நேர்மறையான ஆற்றல் கொண்டு வருவதற்கு இந்த பீரோவில் நம்ம வைக்கக்கூடிய பணம், நகை இதெல்லாம் மதிப்புள்ள பொருளை எந்த திசையில் வைக்கணும் அந்த பீரோவை அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரம், ஜோதிடம், மந்திரம், பூஜை இதெல்லாம் பற்றி பேசுகிறப்ப சில பேர் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது, நம்மளோட முன்னோர்களோட நம்பிக்கைகள். அவங்க வந்து தங்களோட அனுபவங்கள் மூலம் உணர்ந்த விடையை தான் நமக்கு சாஸ்திரமாக சொல்லியிருக்காங்க. நம்மளோட முன்னோர்கள்லாம் பஞ்சபூதங்களை அடிப்படையாக வச்சு கிணறு எந்த இடத்துல வெட்டணும், எங்கே ஜன்னல் வைக்கணும், எங்கே கழிவறை வைக்கணும், எந்த திசையை பார்த்து வீடு கட்டுனா நல்லது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அது மாதிரி தான் பீரோவையும் இந்த திசையில் இப்படி வைக்கணும் அப்படின்னு அந்த காலத்திலேயே சொல்லி வச்சிருக்காங்க. வீட்டில் பீரோ சரியான திசையில் இருந்ததுனாவே வீண் செலவெல்லாம் குறையும், நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். வாஸ்துப்படி அடிப்படை திசைகள் என்னென்ன இந்த படத்தில் பாருங்க தெரியும், எல்லோருக்கும் தெரிந்தது தான். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடகிழக்கு இந்த மாதிரி எட்டு பகுதிகளாக எட்டு திசையாக பிரிச்சுக்குங்க. நாற்பத்தி அஞ்சு டிகிரி இருக்கும் ஒவ்வொன்றுக்கும். சாஸ்திரம் படி என்ன பண்ணுது பார்க்கணும் அப்படின்னா நிருதி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு பகுதியில் தான் பீரோவை வைக்கணும். சரி, எந்த திசையை நோக்கி திறக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் வரும். தென்மேற்கு பகுதியில் வடக்கு பார்த்த மாதிரியோ அல்லது கிழக்கு பார்த்த மாதிரியோ திறக்கணும்.
பீரோவில் வைக்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு பணம் சேருவதற்கான ஒரு டிப்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். பீரோவில் வந்து தங்கத்தாலான பிரமிடு வாங்கி வைக்கலாம். தங்கத்தால் எல்லாத்தாலையும் செஞ்சு வைக்க முடியுமா? வைக்க முடியாதுல்ல. அப்போ வெள்ளியால் சின்ன பிரமிடாக இருந்தால் கூட போதும். அந்த பிரமிடை வச்சோம் அப்படின்னா வாஸ்துப்படி அது வந்து பணத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஆற்றல் உடையது. அது மட்டும் இல்லை, வீட்டில் வந்து தங்க நாணயம், மகாலட்சுமி பொறிக்கப்பட்ட தங்க நாணயம் இருக்கு இல்லையா, அதை வைக்கலாம். அதுவும் ஒரு பவுனில் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது, சின்னதாக கால் பவுனில் வச்சா கூட போதும், அதை வைக்கலாம். அது இல்லாமல் குபேரன் பொம்மை வந்து பீரோவிலையும் ஒன்று லாக்கரில் வந்து அதில் வைங்க. அப்போ இதெல்லாம் வந்து பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லை, பீரோவை வந்து செவுரை ஒட்டி நம்ம சுவர் பகுதியை பார்த்த மாதிரி ஒட்டி இருக்கக்கூடாது. பீரோவுக்கும் செவருக்கும் இடையே கொஞ்சம் இடைவெளி இருக்கணும். அப்போ தான் வாயு பகவான் வந்து சுற்றி அந்த செவரை சுற்றி வருவார். அவருக்கு இடைவெளி கொடுக்காம செவரை ஒட்டி பீரோவை வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பண நெருக்கடி இருக்கும், பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த டிப்ஸ் எல்லாம் உதாசீனப்படுத்தாமல் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. வீட்டில் பீரோவை வந்து தப்பி தவறி கூட வடமேற்கு திசையில் வைக்காதீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம பீரோவை வைக்கிறப்ப பணம் வந்து காத்தா கரையும். இது வாயு மூலை இல்லையா, அதனால இந்த இடத்துல பீரோவை வைக்கக்கூடாது. அதே போல அக்னி மூலைன்னு சொல்றோம்ல, அந்த தென்கிழக்கு மூலையிலையும் பீரோவை வைக்கக்கூடாது. இங்கே வச்சோம்னாலும் நமக்கு வீண் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும், பணம் வந்து கையில ஒரு பைசா தங்காது. அதனால இந்த தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. பீரோவை நம்ம வைக்கிறப்ப அதோட முன்பகுதி வந்து என்ன பண்ணணும், வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். பின்பகுதி வந்து தெற்கு பக்கம் இருக்கணும். அதே போல் கிழக்கு பார்த்து வைக்கிறோம் அப்படின்னா மேற்கு பக்கம் வந்து அதோட பின் சைடு இருக்கிற மாதிரி வைக்கணும். ஏன்னா சில பேர் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, கிழக்கு பார்த்தா இல்லை கிழக்கு திசையில் வைக்கணுமா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. கிழக்கு பார்த்து இருக்கணும், வடக்கு பார்த்து இருக்கணும். மீண்டும் இது போன்ற வேறு தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.